Hello friends, welcome to Darusha Samayal. ரீசெண்டாக தெரிஞ்சவங்க வீட்டில் ஒரு ஸ்வீட் இட்லி சாப்பிட்றதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சிது. இட்லி நம்ம எல்லாருமே சாப்பிட்ருக்கோம். ஸ்வீட் இட்லி கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட கேட்கிட்டப்ப தான் தெரிஞ்சது, திருநெல்வேலி பாளையங்கோட்டை சைட்லலாம் விவிகா அப்படின்னு ஸ்வீட் இட்லி ரொம்ப ஃபேமஸாக. ஆனால் அது 80ஸ்க்கு முன்னாடி இருந்தது. இப்போ 90s 2000 கிட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறம் அது என்னென்னு தெரியாமல் போயிடுச்சு. இந்த பாரம்பரியமான பலகாரம் இப்போவும் நிறைய கிராமங்களில் செஞ்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு மறந்து போன இந்த மாதிரி பாரம்பரியமான ரெசிபிஸ் தான் நம்ம சேனலில் நிறைய தேடி தேடி போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இந்த சூப்பர் சாஃப்டான ஸ்வீட்டான இட்லியை எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் it's Darsha சமையலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க ஒரு லைக் பட்டனே ஒரு தட்டு தட்டிட்டிங்கன்னா இந்த பாரம்பரியமான ரெசிபி நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். விவிகா செய்கிறதுல 2-3 மெத்தட் இருக்கும். அதில் இருக்கிறதுலே சிம்பிளஸ்ட் மெத்தட் அப்படின்னு இதை தான் சொன்னாங்க. பச்சரிசி 2 டம்ளர் எடுத்துக்கலாம். இதுக்கு பச்சரிசி போட்டு செஞ்சால் தான் நல்லா சுவையாக இருக்கும்னு சொன்னாங்க. இன்றைக்கி நான் பொங்கலுக்கு வைக்கிற முழு பச்சரிசி எடுத்திருக்கேன். உடஞ்ச பச்சரிசியும் இருக்குது, எந்த பச்சரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். பச்சரிசியை ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி சுத்தமான அரிசி மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். அந்த ஸ்டார்ச் எல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நல்லா தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி ஒரு 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சிருக்கலாம். 2 மணி நேரம் அளவுக்கு ஊறினா போதும். பச்சரிசியில் செய்கிறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்ம தண்ணியை வந்து நல்லா வடிகட்டிட்டு வெறும் அரிசியை மட்டும் எடுத்து நம்ம ஒரு நல்ல துணியை, காட்டன் துணியாக பார்த்து அதில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம கையில் வந்து அரிசி இந்த அளவுக்கு ஒட்டுது இல்லையா, இது ஒரு 10-15 நிமிஷம் நல்லா ஃபேன் காற்றுல காஞ்சதுக்கப்புறமா நமக்கு கையில் ஒட்டாது. ஒரு 10-15 நிமிஷம் நம்ம அந்த ஈரத்தன்மை மட்டும் போகிற அளவுக்கு நம்ம காய விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் காயணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு 15 நிமிஷம் கிட்ட நல்லா நம்ம அரிசியை வந்து காய வச்சு எடுத்தாச்சு. இந்த ஈரத்தன்மையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இதை நம்ம மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துடலாம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக நல்லா வெள்ளை வெளியேர்னு இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் திப்பி திப்பியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த அளவுக்கு நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துகிட்டு இப்போ ஒரு பேஸ்ட் ஒன்று நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 கரண்டி அளவுக்கு நம்ம மாவு வந்து இந்த சட்டியில் சேர்த்துட்டு கிட்டத்தட்ட நம்ம 300 ml அளவுக்கு தண்ணி இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றி நல்லா கட்டிகள் இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இந்த மாவு வந்து பேட்டர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதையும் இப்போ ஸ்டவ்வில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்து விட கலந்து விட கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாகிட்டே வரும். ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வரும்.
இந்த மாதிரி நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பார்த்திங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். மாவு புளிக்க வைக்கிறதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதில் one of the simplest method and healthy method அப்படின்னா இந்த பூவன் பழம் சேர்க்குறது. இதை கதலி பழம், கசலி பழம் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. பஞ்சாமிர்தம் செய்கிறதுக்கு கூட இந்த பழம் தான் யூஸ் பண்ணுறாங்க. இது நல்லா பழுத்துருச்சு அப்படின்னு நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த பழம் தான் நான் 3 பழம் எடுத்திருக்கேன். நல்லா குட்டியான பழமாக இருந்ததுன்னா 3 பழம் எடுத்துக்கோங்க. இதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் 2 பழம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறமா குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி இதோட சேர்த்துட்டு ஸ்மாஷர் இருந்தால் ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்போஸ் ஸ்மாஷர் இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றி இதில் சேர்த்துருங்க. இந்த மாதிரி மாவோட நல்லா இதை மிக்ஸ் ஆயிடணும். நல்லா ஃபைனாக இந்த மாதிரி மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மிச்ச மாவு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக இதோடு சேர்த்து நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வாழைப்பழத்துக்கு பதில் இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னா பதநீர் கூட ஊற்றுவாங்களாம். நம்ம இன்றைக்கி சிம்பிளாக வந்து இதையே யூஸ் பண்ணியிருக்கோம், ட்ரை பண்ணியிருக்கோம். மிச்சம் இருந்தால் மாவையும் வந்து நம்ம இதோடு சேர்த்துட்டு அதையும் நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட கலந்து விட ரொம்ப திக்காயிட்டே போகும் மாவு. அதுக்காக தண்ணியை ஆட் பண்ண வேண்டாம். இதே மாதிரி சொன்ன மெத்தடில் இப்படியே கலந்து விடுங்க, கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா திக்கான ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நம்ம மாவு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதை நைட்டு வந்து நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிட்டோம். நைட்டே நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா காலையில் யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊறணும். இப்போ காலையில் ஒரு 9 மணி ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அதுவே நல்லா தண்ணி விட்டுருக்கோம். கலக்கிறப்ப பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ லிக்விடாக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, அதுவாகவே நல்லா வந்து தண்ணியாக ஆயிடுச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி தான். இப்போ இந்த மாவோடு சேர்க்குறதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கூடவே வந்து நல்ல வாசனையும் அந்த டேஸ்ட்டுக்காக 3 ஏலக்காய், இதை சேர்த்து நாம் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய சேர்க்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த ரெசிபி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து 2 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு இந்த குவான்டிட்டி கரெக்டாக இருக்கும். இப்போ கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை தான் சேர்க்குறோம். சர்க்கரை மோஸ்ட்லி சேர்ப்பாங்க. நாம் இன்றைக்கி இன்னும் ஹெல்த்தியாக பண்ணுறதுக்காக நாட்டு சர்க்கரை 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இது எல்லா ஏஜில் இருக்கவங்களும் சாப்பிட்றதுக்கு ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட் நிறைய வேணும் அப்படின்னா 1 கப்லேருந்து 1.25 கப் அளவு வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் நம்ம நட்ஸு சேர்த்துக்கலாம். விருப்பமான நட்ஸ் எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ட்ரை கிரேப்ஸ் கொஞ்சம், கேஷ்யூ நட்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாதாம் பருப்பு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். இப்போது கொஞ்சம் பொங்கி வர்றதுக்காக கொஞ்சமாக ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சோடா உப்பு சேர்த்துருக்கேன் இதில்.
நம்ம ஊற வச்ச மாவே கொஞ்சம் ஃப்ளஃபி அண்ட் சாஃப்டாக தான் வரும். இதில் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்தா இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குன்றதுக்காக தான் சேர்த்துருக்கோம். இது இட்லி மாதிரி தான் மோஸ்ட்லி ஊற்றுவாங்க. நாம் இன்றைக்கி வந்து குட்டி குட்டி கிண்ணத்தில் குட்டி குட்டியாக அந்த கேக் ஷேப்பில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஷேப்பாகவும் இருக்கும் அப்படின்றதுக்காக கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபில் பண்ணி வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா சாப்பிட்ருவாங்க. இட்லின்னு சொல்லி ஸ்வீட்டாக எதையாவது கொடுத்தா எப்படி இருக்குமோன்ற ஒரு தயக்கத்துலேயே நிறைய பேர் அவாய்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம விருப்பப்பட்ட நட்ஸை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துடலாம். எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணதுக்கப்புறமா நாம் இட்லி கொப்பரையில் ஆவி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒன்று ஒன்றா மேலே வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக 10 நிமிஷம் இட்லி வேக வைப்போம் இல்லையா, அதே டைம் தான். இன்றைக்கி நாம் எடுத்துருக்கிற மாவோட அளவுக்கு வந்து ஒரு 12 பீஸ் கிட்ட நமக்கு ஸ்வீட் இட்லி கிடைக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு, பார்த்தாவே தெரியும். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக சுற்றி அதுவே வந்துடும். கீழே இருந்து கொஞ்சம் லைட்டாக எம்பி விட்டால் மட்டும் போதும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஸ்வீட் இட்லி அழகாக வந்துருச்சு. பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. வாழைப்பழத்தை தவிர மீதி எல்லாமே எப்போயுமே நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான். ஈஸியாக செஞ்சிடலாம். சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு சர்க்கரையை விட இன்னும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பாரம்பரியமான ரெசிபீஸை நம்மளோட முடிஞ்சு போகாமல் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம். நம்மளோட அடுத்த ஜென்ரேஷனுக்கு ஆரோக்கியத்தையும் ஆரோக்கியத்தை பற்றியும் முக்கியத்துவத்தையும் சொல்லி வளர்க்க வேண்டியது நம்மளோட கடமை. இந்த ரெசிபியை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பர் டூப்பர் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye, take care.